இப்போ பரபரப்பா சோசியல் மீடியால பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்ற நிகழ்ச்சியில மாணவர்கள் சிலர் தளபதியோட படத்தையும் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியையும் எடுத்து காட்டியிருக்காங்க. இது வந்து இப்போ சோசியல் மீடியால பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஓகே, இந்த நிகழ்ச்சியில என்ன நடந்துச்சு, கடைசியில அந்த மாணவர்களை என்ன பண்ணாங்க அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். சென்னை கலைவாணர் அரங்கில் மாணவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. இந்த நிகழ்ச்சியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்துகிட்டாரு. சோ முதலமைச்சர் கலந்துக்கிற நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால பயங்கரமா செக் பண்ணி தான் மாணவர்களை அரங்கத்துக்குள்ள அனுமதிச்சாங்க. ஆனா எப்படியோ சில மாணவர்கள் தளபதியோட போட்டோவையும் தமிழக வெற்றி கழகத்தோட கொடியையும் அரங்கத்துக்குள்ள எடுத்துட்டு போயிட்டாங்க. முதலமைச்சர் நிகழ்ச்சிக்கு வரதுக்கு முன்னாடியே அந்த மாணவர்கள் தளபதியோட போட்டோவையும் டிவிகே கொடியையும் எடுத்து காட்டியிருக்காங்க. மாணவர்கள் திடீர்னு இப்படி பண்றதை பார்த்துட்டு அங்க இருந்த பாதுகாவலர்கள் பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. உடனே மாணவர்கள் கிட்ட இருந்த டிவிகே கொடியையும் தளபதியோட போட்டோவையும் வாங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்டூடெண்ட்ஸை அரங்கத்துல இருந்து வெளியில அனுப்பிட்டாங்க. ஓகே, இந்த சம்பவத்தை பார்க்கும்போது தளபதியோட ரசிகர்களுக்கும் டிவிகே தொண்டர்களுக்கும் ஒரு கெத்தான சம்பவம் மாதிரி தான் தெரியும். ஆனா இப்படி பண்றது மிகப்பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்வேன். ஏன்னா மத்த கட்சி தலைவரோட நிகழ்ச்சியில இப்படி பண்றது அந்த கட்சி தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அதனால அந்த கட்சியோட தொண்டர்கள் டிவிகே நிகழ்ச்சியில வந்து இப்படி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ இந்த நிகழ்வு பெரிய பிரச்சனையா மாறிடும். அதனால தளபதியோட ரசிகர்களும் தொண்டர்களும் இப்படி பண்றதை ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். நமக்கான மேடைகள், நமக்கான நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நீங்க எவ்வளவு வேணாலும் டிவிகேவை செலிப்ரேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இப்படி பண்றது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்வேன். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.